Tube Tamil வணக்கம். உக்ரேனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி தான் பதவி விலகுவதற்கு தயாராக இருப்பதாக கூறியிருக்கின்றார். அவ்வாறு பதவி விலகுவதாக இருந்தால் ஒரே ஒரு நிபந்தனை, உக்ரைனுக்கு பாதுகாப்பு கியரண்டி வழங்க வேண்டும். பாதுகாப்பு கியரண்டி என்றால் என்ன? உக்ரைனை நேட்டோவில் அங்கத்துவமாக சேர்க்க வேண்டும். அப்படி சேர்க்கலாம் என்று உறுதி தருவீர்களாக இருந்தால் உக்ரைனை பாதுகாக்க வேண்டிய தன்னுடைய கடமை முடிவடைந்து விடுகின்றது என்றும், அதன் பின்னர் தான் பதவியில் இருக்க வேண்டிய தேவையில்லை என்றும் டொனால்ட் ட்ரம்பினுடைய அரசியல் விவாதத்திற்கு மேற்கு நாடுகளினுடைய தலைவர்கள் வகுத்து கொடுத்த பதிலை சரியாக அவர் ஒப்புவித்திருக்கின்றார். இந்த கருத்தானது உக்ரேனிய மக்களினுடைய உள்ளத்திலே தமது நாட்டினுடைய அதிபர் ஒரு தியாக புருஷர் என்பது போலவும், டொனால்ட் ட்ரம்ப் கூறுவது போல அவர் தவறானவர் அல்ல என்பதும், அவருக்கு பதவி பெரிது அல்ல என்றும், அவர் மக்களுக்காகவே ஆட்சியில் இருக்கின்றார் என்பது போன்ற ஒரு கருத்தியலை உருவாக்குவதற்கான செய்தியாக இருக்கின்றது. நேற்று உக்ரைனுடைய தலைநகர் கியேவில் வைத்து அவர் இந்த பேட்டியை வழங்கியிருக்கின்றார். இன்று உக்ரைன் ரஷ்யா யுத்தத்தினுடைய மூன்றாண்டு காலம் ஆகும். இந்த மூன்றாண்டு கால யுத்தத்தின் பின்னதாக அமைதி இல்லை, பாதுகாப்பு உறுதி இல்லை, நாட்டின் செல்வங்கள் ரஷ்யாவினாலும் அமெரிக்காவினாலும் எடுத்து செல்லப்படுகின்ற நிலையில், நாட்டினுடைய வர்த்தகம் முற்றாக ஸ்தம்பித்த ஒரு சூழ்நிலையில், மில்லியன் கணக்கான உக்ரைனியர்கள் நாட்டை விட்டு புலம்பெயர்ந்த சூழ்நிலையில், நாட்டை தொடர்ந்து நடத்த முடியாத ஒரு பின்னணியில், நாட்டினுடைய இருபது வீதமான நிலத்தை ரஷ்யாவிடம் இருந்து பேச்சுவார்த்தை மூலம் கூட மீட்க முடியாத அவலமான ஒரு சூழ்நிலையில் உக்ரேனிய அதிபர் ஒரு சர்வாதிகாரி என்று டொனால்ட் ட்ரம்ப் கூற, ஈலன் மஸ்க் அதை வழிமொழிய, இவ்வாறான நிலையில் நம்பியிருந்தவர்களை கைவிட்ட சூழ்நிலையில் நம்பிக்கை துரோகம் மிக்க அரசியல் நயவஞ்சக காட்சியை செலன்ஸ்கி சந்தித்திருக்கின்றார். இந்த சந்திப்பில் இருந்து விடுதலை பெறுவதாக இருந்தால் தந்திரம் ஒன்றே சரியான வழி என்று அவர் இந்த கருத்தை எடுத்துரைத்திருக்கின்றார். மேலும் கூறிய செலன்ஸ்கி, தான் நினைக்கின்றேன் டொனால்ட் ட்ரம்ப் சரியான பாதுகாப்பு கியரண்டியை உக்ரைனுக்கு வழங்காமல் இப்படி ஒரு முயற்சியில் இறங்கியிருக்க மாட்டார் என்றும் கூறுகின்றார். டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவிற்காக பேசுவதை விடுத்து இந்த விவகாரத்தில் அவர் எல்லாம் கடந்த ஒரு மத்தியஸ்தர் போல நாடகமாடுவதை விடுத்து அவர் உக்ரைனினுடைய நண்பர் என்கின்ற நிலைக்கு தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று செலன்ஸ்கி கூறியிருக்கின்றார். முதலாவதாக டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனுக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய நாடு அமெரிக்கா என்று கூறி முன்னூறு பில்லியன் டாலர்களை உக்ரைனுக்கு உதவி செய்திருக்கின்றோம் என்று முதல் கருத்தை முன்வைத்தார். இரண்டாவது தடவையாக தாம் உக்ரைனுக்கு உதவி செய்தது பணமே அல்லாமல் அன்பு அல்ல, கொடுத்த பணத்தை திருப்பி தர வேண்டும் என்று இரண்டாவது கட்டத்திற்கு தன்னுடைய உரையாடலை ஓரிரு நாட்களில் முன் நகர்த்தினார். மூன்றாவது கட்டமாக உக்ரைனுக்கு ஐநூறு பில்லியன் டாலர்கள் உதவி, அதற்கு பதிலாக உக்ரைனுடைய மூலப்பொருட்களை எடுத்துச் செல்லுகின்றோம் என்றும் ஒப்பந்தம் ஒன்றை பேச ஆரம்பித்தார். இதை பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது மூலப்பொருட்களை வழங்கி உக்ரைனை ஐநூறு பில்லியன் டாலர்களில் அமெரிக்கா அபிவிருத்தி செய்ய போகின்றதா என்றால் அங்கேயும் ஒரு சிறிய முடிச்சு இருக்கின்றது. ஏற்கனவே முன்னூறு மில்லியன் டாலர்கள் என்று எதற்காக அமெரிக்க அதிபர் சொல்லுகின்றார்? ஜோ பைடன் காலத்தவர்கள் இருநூறு பில்லியன் டாலர்கள் என்கின்றார்களே, இதனுடைய கருத்து என்ன என்பது சந்தேகத்தை தருவதாக இருந்தது. இப்போது ஐநூறு பில்லியன் டாலர்களை உதவி செய்கின்றோம், உக்ரைனில் இருக்கின்ற அதி அற்புதமான மூலப்பொருட்களை அகழ்ந்து செல்கின்றோம் என்கின்றார். இந்த முன்னூறு பில்லியன் டாலர்களையும் அதிலிருந்து கழித்து மிகுதி இருநூறு பில்லியன் டாலர்களை அவர் பேரம் பேசலுக்கு வைத்து உக்ரைனுடைய கடனை முடிக்கப் போகின்றார் என்பது இதனுடைய கருத்தா என்பதை உக்ரைனிய அதிபர் பேசவில்லை, உலக ஊடகங்களும் பேசவில்லை. ஆனால் இந்த கணக்கில் இருக்கின்ற சூட்சுமம் இப்படித்தான் இருப்பதற்கான வாய்ப்புகளை கடந்த கால வரலாறுகள் எடுத்துரைக்கின்றன. உக்ரைன் ரஷ்ய போரானது எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது? அதை ரஷ்ய அதிபர் தான் ஆரம்பித்தார். அவர் எதற்காக ஆரம்பித்தார்? ரஷ்ய அதிபர் அணுகுண்டை வீசுவேன் என்று மிரட்டிய பொழுது எதற்காக அணுகுண்டுகளை வீசாமல் இருந்தார்? அமெரிக்காவை பகைவன் என்று கூறினார், நேட்டோவை பகைவன் என்று கூறினார். இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் செய்வது சரி என்று ரஷ்யா எதற்காக கூறுகின்றது? இந்த போரை ரஷ்யாவினால் எதற்காக வெற்றி பெற முடியாமல் இருக்கின்றது? இதுபோல உலக வல்லரசுகள் போரொன்றை சரியான முறையில் வெற்றி பெற்ற வரலாறுகள் இந்த இரண்டாயிரமாவது ஆண்டிலிருந்து இருக்கின்றனவா என்பதெல்லாம் கேள்விக்குறிகளாகவே இருக்கின்ற நிலையில் உக்ரைனினுடைய மூன்றாண்டு காலம் தன்னுடைய போர்ச்சங்கை ஊதுகின்றது. போர்கள் என்பது மூலப்பொருட்களை கவர்வதற்காகவும் ஆயுத விற்பனைக்காகவும் நடத்தப்பட்டிருக்கின்றதா, இல்லை உண்மையான உலக அமைதிக்காக இந்த போர்கள் நடைபெறுகின்றனவா என்ற கேள்விக்கான விசாரணைகளை இந்த நாள் உருவாக்கி இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.